ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் மாதத்தின் முதல் நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். நாம் வந்து தூங்கி விழித்து எழும் ஒவ்வொரு நாளுமே நமக்கு வரம் என்று தான் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நல்ல விதமாக போகணும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். மாதம் பிறக்கும் போது இந்த கயிற்றை கையில் கட்டி கொண்டால் போதும், அந்த மாதம் முழுவதும் நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் வெற்றியடையும். இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதம் முதல் நாளில் ஒரு கோவிலில் அமர்ந்து செய்யலாம். இதனை நீங்கள் வார வாரம் மேற்கொள்வதன் மூலம் புத்துணர்ச்சியை வளர்த்து கொள்ளலாம். மாதம் முதல் நாளில் இறைவனை பிரார்த்தனை செய்து க இந்த கயிற்றை வந்து உங்கள் கையில் கட்டி கொண்டால் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி செல்கிறது என்று நீங்களே பார்த்து கொள்ளுங்க. கடந்த வாரம் நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாரம் தீர்வு கிடைத்துவிடும். இந்த வாரம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக வந்து திகழும். அதற்கு இந்த ஏழு முடிச்சு போட்ட கயிறு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் மனதில் எந்த குறிக்கோளை வச்சு ஏழு முடிச்சுக்களை போட்டீங்களோ அது வந்து அந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க. இந்த கயிற்றை பார்க்கும் போதெல்லாம் முடிச்சு போட்ட வேலைகளை சீக்கிரம் முடிக்கணுன்ற ஒரு எண்ணம் தோன்றும். அந்த எண்ணம் உங்களுடைய சுறுசுறுப்புக்கு தூண்டுதலாக இருக்கும். பிள்ளையார் கோவிலில், சிவன் கோவிலில், அம்மன் கோவிலில், எந்த கோவிலில் அமர்ந்து கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்த வாரம் கோவிலில் சென்று கயிற்றை புதுப்பிச்சு கொள்ளுங்கள். அதாவது பழைய கயிற்றை நீக்கிட்டு புதிய கயிற்றை வந்து கட்டிக்கொள்ளலாம். இப்படி நான்கு வாரமும் செய்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சுபமானதாக இருக்கும். வார வாரம் செய்ய முடியாதவர்கள் மாதம் ஒரு முறை செய்தால் கூட போதும். இது ஒரு சின்ன நம்பிக்கை தரும் பரிகாரம் தான். நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.